ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி அந்த கதையோட அடுத்த பகுதி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கீழே இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். ஸோ மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க நம்ம கதைக்குள்ளே போகலாம். ஒரு சில விஷயத்தில் வந்து நம்ம யாரையும் வந்து சரி பண்ண முடியாது. சரி பண்ணுறதுனால என்ன ஆகிற போகுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒன்றுமே வந்து யூஸுங்கிறது கிடையாது. உங்களுக்கு தேவையான விஷயங்களை நீங்கள் வந்து கரெக்டாக இருக்கீங்க, எனக்கு தேவையான விஷயங்களை நான் கரெக்டாக இருக்கேன், அவ்வளோதானே தவிர நம்ம அதை தாண்டி நம்ம யாருக்கும் எந்த விஷயத்துக்கும் ஒன்றும் வந்து செய்கிற மாதிரி இல்லை அப்படின்னோடனே, சரி அதையே பற்றி பேசி என்ன ஆக போகுது, உங்களுக்கு தேவையில்லாத விஷயங்களை பற்றி நீங்கள் பேசுகிறதுனாலையோ இல்லை எனக்கு தேவையில்லாத விஷயங்களை பற்றி நான் பேசுகிறதுனாலையோ என்ன ஆகிட போகுது, ஒன்றும் ஆக போகிறதில்ல. உங்களுக்கு கரெக்டான ஒரு விஷயத்தில் நம்ம வந்து ஒரு சரியான ஒரு இது வந்து டைம்ங்கிறது இருக்கணும். அப்படி இருந்தால் மட்டும்தான் எதாக இருந்தாலும் நம்ம பண்ண முடியும், செய்ய முடியும். அதை தாண்டி நம்மளுக்கு யாரையும் எந்த விஷயத்துலையும் வந்து சரி பண்ணிக்க முடியாது அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது அப்படின்னோடனே, அதெல்லாம் எனக்கு புரியாமல் இல்லைம்மா, எல்லாமே புரியுது. நீங்கள் வந்து உங்களுக்கு என்ன வேணுங்கிறத நீங்களே வந்து முடிவு பண்ணிக்கோங்க. நான் வந்து சரியாக வந்து இது பண்ணணும் அப்படிங்கிறதெல்லாம் அவசியம் இல்லை அப்படின்னோடனே, கரெக்டு தான். ஆனால் வந்து அதுக்கு மேலே நம்ம யாருக்கும் எந்த விஷயத்துலையும் வந்து ஒரு சம்மந்தப்படுத்திக்கிட்டு இது பண்ணிக்கிட்டு இருக்க முடியாது. அதை சம்மந்தப்படுத்துகிற விஷயங்களை தான் சம்மந்தப்படுத்தலாமே தவிர அதை தாண்டி யாருக்கு என்ன வேணும் அப்படிங்கிறத நீங்கள் தான் வந்து முடிவு பண்ணிக்கணும். நான் வந்து முடிவு பண்ணணுங்கிற அவசியம் இல்லை அப்படின்னோடனே, சரி அதெல்லாம் நீங்கள் விட்டுருங்க. எப்போதுமே நம்மளால் வந்து யாருக்கும் எந்த விஷயத்துலையும் வந்து ஒரு சரியான ஒரு இதை வந்து நம்ம கொண்டுட்டு வரோம் அப்படின்னா அதை வந்து மனசளவில் நம்ம ஒரு சில விஷயங்களை வந்து எடுத்துக்கிறதுல தான் இருக்குது அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது அப்படின்னோடனே, சரி அதெல்லாம் விடுங்க, விட்டுட்டு வேலையை பாருங்கள். இப்பப்போ வந்து இந்தந்த விஷயங்களை நம்ம யாரையும் வந்து நம்ம சார்ந்து ஒரு சில விஷயங்கள் இல்லை அப்படிங்கிறது தான் நம்மளுக்கு வந்து ஒரு சில இதில் வந்து புரிகிற மாதிரி இருக்குது. அதை தாண்டி நம்மளுக்கு யாரும் வந்து காரணமாகிட மாட்டாங்க. காரணத்தோடு தான் ஒரு சில விஷயங்களை வந்து நம்ம செய்கிற மாதிரி இருக்குது அப்படின்னோடனே, அதெல்லாம் உண்மை தான், நீங்கள் சொல்கிறதெல்லாம் எனக்கு புரியாமல் இல்லை. எப்போதுமே வந்து மற்றவங்கள வந்து நம்மளுக்கான ஒரு டைமாக இருக்கிறப்போ அதெல்லாம் நம்ம வந்து சரியாக வந்து புரிஞ்சுக்கிட்டோம்னாலே நம்மளுக்கு ஓகே தான் அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் உண்மை தான், நீங்கள் சரியான ஒரு சில விஷயங்களை வந்து எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா அதெல்லாம் ஓகே தான். ஆனால் அதை தாண்டி நம்மளுக்கான ஒரு டைமை வந்து நம்மளுக்கு இல்லைங்கிறப்போ அதெல்லாம் நம்மளுக்கு கரெக்டான ஒரு வேவாக இருக்குது அப்படிங்கிறது தான் நான் வந்து இது பண்ணுறது அப்படின்னோடனே, சில விஷயங்களை நம்மளுக்கு வந்து கொடுக்கறதுக்கான காரணங்கள் நம்மளுக்கு எது என்ன அப்படிங்கிறத நம்ம யோசித்து பார்க்கணும். யோசித்து தான் ஒரு முடிவு எடுக்கணும் அப்படிங்கிறப்போ அதெல்லாம் யோசித்து தான் நானுமே முடிவு எடுத்திருக்கேன். அதை தாண்டி நீங்கள் யாரையும் எந்த விஷயத்துக்காகவும் வந்து சார்ந்து இருக்கணுங்கிற அவசியம் இல்லை அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது அப்படின்னோடனே, அதெல்லாம் கரெக்டு தான், நீங்கள் விட்டுட்டு வேலையை பாருங்கள். உங்களுக்கு என்ன வேணுமோ அதை வந்து நீங்கள் சரியான ஒரு பக்குவத்துக்கு எடுத்துக்கிட்டிங்கனாலே அதுவே ஒரு சில விஷயங்கள்ல நம்மளுக்கு எல்லாமுக்கும் காரணமாக இருக்குது அப்படின்னோடனே, சரி ஓகே நீங்கள் அதெல்லாம் வந்து இப்பப்போ வந்து இந்தந்த விஷயங்கள்ல வந்து நம்மளால் எதையும் வந்து ஏற்றுக்க முடியலை அப்படிங்கிறப்போ அதையெல்லாம் நம்ம வந்து ஒரு சில விஷயங்களில் வந்து புரிஞ்சிக்காமல் இருக்கிறதுக்கான காரணங்களை நீங்கள் தான் வந்து இது.
நீங்கள் சொல்கிற விஷயங்கள் எனக்கு புரியுது, புரியாமல் இல்லை. ஆனால் அதெல்லாம் வந்து நம்ம யாருக்காகவும் எதுக்காகவும் எதுவுமே விட்டு கொடுக்கறதுக்கான ஒரு காரணமாக இருக்கக்கூடாது அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் உண்மை தான் நீங்கள் சொல்கிறதெல்லாம். எனக்கு இதுக்கு மேலே வந்து எந்த ஒரு விஷயத்துலையும் யாரையும் நம்ம வந்து காரணம் அதுக்காக தான் நானும் வந்து முக்கால்வாசி வந்து எல்லாத்துக்கும் நம்ம வந்து சரியாக வந்து ஒரு சில விஷயங்களை வந்து ஏற்றுக்கிட்டு போகிறது தான் நல்லது அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கிறேன் அப்படின்னோடனே, ஆமாம் அது உண்மை தான் நீங்கள் சொல்கிறது. ஏன்னா எப்போதுமே வந்து மற்றவங்க நமக்காக வந்து எந்தளவுக்கு சப்போர்ட் பண்ணுறாங்களோ.